சிவலிங்கம், விஸ்வ இந்து பரிஷத் தென் தமிழகம் தர்மயாத்ரா பொறுப்பாளர். இன்றைய சமீப காலமாக தமிழகத்திலே திரைப்படத்துறையிலே இந்து கடவுள்களையும் இந்து மத நம்பிக்கைகளையும் கேலியும் கிண்டலும் செய்கின்ற வகையிலே திரைப்படங்களிலே பாடல்களும் காட்சிகளும் அரங்கேறி வருகின்றது. இது கோடிக்கணக்கான இந்துக்களுடைய மனதை புண்படுத்தும் செயலாக இருக்கின்றது. இவர்களுக்கு திரைப்படத்துறையிலே வருமானம் வர வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ பிரச்சனைகள் நாட்டிலே எத்தனையோ பிரச்சனைகள், மக்களுடைய பொதுமக்களுடைய பிரச்சனைகள் அதை திரைப்படத்தில் எடுத்து காட்டலாம். அதற்கு வக்கற்ற திரைப்படத்துறையில் இருக்கிற சிலர் இந்துக்களை இழிவுபடுத்தி படங்களை தயாரித்து கொண்டு யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக இந்துக்களை இழிவுபடுத்தி இந்து கடவுளை இழிவுபடுத்தி படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே திருப்பதியிலே வெங்கடாஜலபதியை கேலியும் கிண்டலும் செய்து நடிகர் சந்தானமும் ஆர்யாவும் ஒரு படத்திலே பாடல் காட்சியை வெளியிட்டிருக்கின்றார்கள். கோவிந்தா கோவிந்தா என்று இந்துக்கள் பல்லாயிரம் கோடி கோடிக்கணக்கான பேர் நாம கோவிந்தனுடைய நாமத்தை சொல்லுகின்ற அந்த நாமத்தை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி இந்துக்களுடைய மனது புண்படுகின்ற வகையில் இந்த பாடல் காட்சி இடம்பெற்றிருக்கிறது. இதை ஆந்திர அரசாங்கம் வன்மையாக கண்டித்து அந்த திரைப்படத்தை ஆந்திர மாநிலத்திலே திரையிட விடமாட்டோம் என்று அங்களுடைய முதுகெலும்புள்ள ஆளுங்கட்சி இன்றைக்கு அங்கே தடை விதித்திருக்கிறது. ஆனால் இங்கே அந்த பாடல் காட்சிகள் YouTube இலும் மற்ற செய்திகளிலுமே இன்றைய தினத்தில் ஒளிபரப்பி இந்துக்களுடைய மனதை புண்படுத்துகின்ற செயலில் ஈடுபட்டிருக்கிறது. எனவே இந்த பாடல் காட்சியை தடை செய்ய வேண்டும். இதுபோல் தொடர்ந்து இந்துக்களை இழிவுபடுத்தி வரக்கூடிய திரைப்படங்களை இந்துக்கள் புறக்கணிக்க வேண்டும். இதை எதிர்த்து அப்படி இது படம் வெளியாகும் பட்சத்தில் இதை எதிர்த்து அந்த திரையரங்குகள் முன்பு விஸ்வ இந்து பரிஷத் போராட்டத்தை அறிவிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு செய்தி, இது அந்த பாடல் காட்சி நீக்கப்பட்டிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. இது உண்மை என்று சொன்னால் அந்த குழுவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இது போன்ற செயல்கள் இனிமேல் கொண்டு நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். YouTube சேனலை பதிவிறக்கம் செய்யப்பட்டு இந்த பாடல் விளம்பரம் செய்யப்பட்டு வருகிறது. இதையும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.